அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, TRB ஒரு முக்கியமான ஒரு பத்திரிகை செய்தி வந்திருக்கு. கண்டிப்பாக உங்களுக்குலாம் தெரிஞ்சிருக்கும். இடைநிலை ஆசிரியருக்கான ரிசல்ட்டை வந்து பப்ளிஷ் பண்ணியிருந்தாங்க. சான்றிதழ் சரிபார்ப்புக்கு யாரெல்லாம் செலெக்ஷன் ஆயிருக்காங்கன்னு சொல்லி நமக்கு வந்து அந்த selection list வந்து கொடுத்துருந்தாங்க. இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த செலெக்ஷன் லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய சில ஆசிரியர்கள் வந்து அப்ளை பண்ணும்போது சில தவறான தகவல் வந்து மிஸ்டேக்காக வந்து கொடுத்ததாகவும் அதை வந்து சரி பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி மனுக்கள் கோரிக்கை ரெக்வஸ்ட் பண்ணதாகவும் வந்து குறிப்பிட்டு, அந்த அப்ளை பண்ணும்போது நீங்கள் ஆன்லைன் அப்ளிகேஷன் கொடுக்கும்போது ஏதாவது தவறான டேட்டா கொடுத்துருந்தீங்கன்னா இப்போ மீண்டும் வந்து ரெக்வஸ்ட் பண்ணி அதை சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கான டேட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பேராகிராஃபில் அது எக்ஸாம் எப்போ நடந்துச்சு, அது என்ன விவரங்கள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிலையில் சில பணிநாடுகள் வந்து, அதாவது என்னென்னா, இந்த 30/4/2025 வந்து அந்த selection list வந்து கொடுத்தாங்க அப்படின்றத மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த நிலையில் சில பணிநாடுகள் வந்து இணையவழி விண்ணப்பம் சரிபார்க்கும் போது தவறான விவரங்களை குறிப்பிட்டதாகவும் தற்போது அதனை சரி செய்ய உரிய நடவடிக்கை மேற்கொள்ளவும் கோரிக்கை மனுக்கள் பெறப்பட்டுள்ளன. ஸோ ஆன்லைன் அப்ளிகேஷனில் டேட்டா வந்து ஏதோ சம்திங் ராங்காக கொடுத்துருக்காங்க. இதனைத் தொடர்ந்து இடைநிலை ஆசிரியர் நேரடி நியமனம் 2024க்கு விண்ணப்பித்து தேர்ச்சி பெற்றுள்ள பணியாளர்கள் எவரேனும் விண்ணப்பத்தில் ஏதேனும் தவறான விவரங்களை தெரிவித்திருந்தால் அதனை சரி செய்வதற்கான வாய்ப்பு மீண்டும் அளிக்கப்படுகிறது. திருத்தம் கோருவதற்கான கையொப்பமிட்ட கோரிக்கை மனுவினை, அதாவது நீங்கள் அதை ரிக்வஸ்ட் பண்ணுற லெட்டர் மாதிரி ஒன்று எழுதி நீங்கள் சைன் பண்ணணும், அது என்ன மாற்றணும் அப்படின்னு, ப்ளஸ் வந்து அதுக்கான ஆதார சான்றிதழ், மனுவினை கோரிக்கைக்குரிய ஆதார சான்றிதழ்களுடன் இவ்வாரியத்தின் இணையவழி குறை தீர் மின்னஞ்சல் நீங்கள் மெயில் பண்ணலாம். trbgrievance@tn.gov. என்ற முகவரிக்கு நீங்கள் மெயில் பண்ணலாம். அப்படி இல்லை நீங்கள் வந்து சென்னைக்கு அந்த TRBயோட போர்டுக்கே நீங்கள் போகணும், நேரடியாக போயும் பண்ணலாம். ஸோ நீங்கள் சென்னைக்கு பக்கத்தில் இருக்கீங்க, பக்கத்து மாவட்டத்தில் இருக்கீங்க, அல்லது சென்னைக்கு போயிட்டு பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் டைரெக்டாக போய் கூட பண்ணலாம். ஸோ நீங்கள் வந்து TRB அந்த ரெக்கமெண்ட் போர்டில் 8/5/2025 மாலை 5 மணிக்குள்ளே வந்து நீங்கள் அந்த ரெக்வஸ்ட் பண்ணுவோம், ப்ளஸ் அதுக்கான ப்ரூஃப் ஆதார சான்றிதழும் வந்து நீங்கள் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் 8/5/2025 மாலை 5 மணிக்கு பின் பெறப்படும், அதாவது அதுக்கப்புறமா நீங்கள் மெயில் பண்ணுறீங்க இல்லை அதுக்கப்புறம் போய் கொடுத்தீங்கன்னா ஸோ அதை வந்து ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. நீங்கள் ஆன்லைன் அப்ளிகேஷன் அப்ளை பண்ணும்போது என்ன தகவல் கொடுத்தீங்களோ அதன் அடிப்படையில் தான் நாங்கள் இறுதி முடிவு வந்து எடுக்கப்படும் என்று தெரிவிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் இப்போ இடைநிலை ஆசிரியர் செலெக்ஷன் லிஸ்ட்டில் செலெக்ஷன் ஆகிருக்கீங்க. ஆன்லைன் அப்ளிகேஷன் அப்ளை பண்ணும்போது ஏதாவது நீங்கள் தவறாக கொடுத்துருக்கீங்க, டேட்டா தகவல் வந்து தவறாக கொடுத்துருக்கீங்க அப்படின்னா ஸோ தயவு செய்து வந்து நீங்கள் மெயில் மூலியமாகவோ அல்லது நீங்கள் சென்னைக்கு போய்ட்டு டேரெக்டாக TRB board அங்கே குறைதீர்ப்பு மையம் ஒன்று இருக்குதுன்னு சொல்கிறாங்க பாருங்கள், குறைதீர் பிரிவு அப்படின்னு சொல்லி ஒரு பிரிவு இருக்குது. அங்கே கூட போயிட்டு நீங்கள் ரெக்வஸ்ட் லெட்டர் சைன் பண்ணி ப்ளஸ் அதுக்கான என்ன சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் அதுக்கான ஆதாரத்தை கொடுத்துட்டு வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ அதன் அடிப்படையில் தான் selection list கொடுப்பாங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் அந்த தவறான தகவல் கொடுத்தாங்க இல்லையா, அதன் அடிப்படையில் கொடுப்போன்றாங்க. அப்படி கொடுத்தாங்கன்னா மேபி அந்த தவறான தகவல் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா மேபி ரிஜெக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது, ரைட்டா? ஸோ அதனால் ஏதாவது ஆன்லைன் அப்ளிகேஷனில் மிஸ்டேக் கொடுத்துருந்தீங்கன்னா அதை வந்து நீங்கள் கரெக்ஷன் பண்ணுறதுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு, இதை பயன்படுத்திக்கோங்கன்னு சொல்லி நான் வீடியோ முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.